இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் திருவசனம். நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று புனித தோமா இந்தியாவின் திருத்தூதரை நினைவு கூறுகிறோம். புனித தோமையாரிடம் நமக்காகவும் நம் இந்திய தேசத்திற்காகவும் இறையேசுவிடம் பரிந்து பேச வேண்டி ஜெபித்துக் கொள்வோம். இன்றைய நாள் வசனத்தை கேட்டபோது உங்களுக்கு இந்த பாடல் வரிகள் ஞாபகம் வந்திருக்க வேண்டும். அப்படி என்ன வசனம்? மற்றும் ஒரு முறை கேட்போமா? நானும் என் வீட்டாரும் ஊழியம் செய்வோம். அதற்கு இணையான ஒரு பாடல் வரிதான் இது. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். ஒரு கருபோல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை சுமந்தவரே. எபினேசரே எபினேசரே என் நினைவாய் இருப்பவரே. நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும் ஓயாமல் நன்றி சொல்வோம். கேட்டீர்களா? அன்றாடம் நாமும் நம் வீட்டாரும் இயேசுவை சேவிக்க வேண்டுமாம். அன்றாடம் இயேசுவை வணங்கி ஜெபித்து குடும்பமாய் வாழ்ந்து பாருங்களேன். இயேசு உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார், பாதுகாப்பார், உயர்த்தி வைப்பார், நோய் நொடிகள் இல்லாமல் காத்து கொள்வார். உங்கள் வீட்டில் உள்ள அனைவரையுமே படிப்பில், வேலையில், தொழிலில் நல்ல இடத்தில் உயர்த்தி அமரச் செய்வார். இயேசுவின் கிருபை அது மட்டுமே ஒருவரை உயர்த்த முடியும். அவரின் கண்களின் ஒளிக்கதிர்கள் நம்மேல் விழ வேண்டும். அப்போதுதான் மேன்மை வரும். சண்டையில்லாத குடும்பம் இருக்கும். இவையெல்லாம் நடக்க வேண்டும் என்றால் குடும்பத்தில் உள்ள ஒருவர் உத்தரவாதம் எடுக்க வேண்டும். அது வேறு யாரும் இல்லை நண்பர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கின்ற நீங்கள்தான். நான் என் கணவருக்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைகளுக்காக திருமணத்திற்காக, முன்னேற்றத்திற்காக முதலாவது ஜெபம் என்ற முதல் கல்லை, மூலைக்கல்லை எடுத்து வைக்கின்றேன் என்று இன்று நீங்கள் நிச்சயம் செய்யுங்கள். குடும்பத்தில் மறந்து போன, காணாமல் போன சமாதானம், சந்தோஷம் திரும்பும். உங்கள் குடும்பமும் வேலையும் கூட ஒரு கட்டிடத்தை கட்டுவதைப் போலத்தானே. ஒவ்வொரு கல்லாய் எடுத்து வைத்துத்தான் கட்ட வேண்டும். ஜெபத்தோடு ஒரே நாளில் கட்டும் காரியம் கிடையாது நண்பர்களே. முதலாவது அடி அது உங்களுடையதாக இருக்க வேண்டும். யாருக்காக செய்கிறீர்கள்? உங்கள் குடும்பத்திற்காகத்தானே. முன்மாதிரியாய் ஜெபிக்கின்ற ஒரு தாயாய், தகப்பனாய், தன் கடமைகளை செய்கின்றவராய், தன் வாயிலிருந்து எந்த ஒரு தீங்கான கெட்ட பேச்சும் பேசாத விட்டு கொடுக்கின்றவராய் வாழ்ந்து காட்டுங்களேன். 3 மாதம் நீங்கள் இப்படி நடந்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி உள்ள அனைவருமே உங்களை கவனித்து மாறுவார்கள். அனைத்தும் மாறும். இயேசுவோடு இணைந்த குடும்பம் அவரின் துணையோடு எல்லாவற்றையும் சகலத்தையும் மேற்கொள்ள முடியும், வெற்றி கொள்ள முடியும். இதற்கு சிறந்த உதாரணம்தான் நம் எல்கானாவின் குடும்பம். அவர் வருடா வருடம் குடும்பத்தோடு தவறாமல் சீலோவிலே ஆண்டவரை தேடினாராம், பலி செலுத்தினாராம், குடும்பத்தோடு சென்றாராம். இந்த உலகில் நாம் வாழ்வதால் எத்தனையோ தேவைகள் அன்றாடம் நமக்கு இருக்கின்றது, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதையும் தாண்டி பண தேவைகள், பொருள் தேவைகள், இவைக்கும் மேலாக தலையாய தேவை என்னவென்றால் உங்கள் வீடு தேவ பக்தி, இறை பயம், ஜெபம் நிறைந்த குடும்பமாக மாற வேண்டும். அது ஒன்றை மட்டுமே இயேசு உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் நண்பர்களே. இறை பக்தி உள்ள குடும்பத்தை சத்ருவால், பிசாசால் தொடவே முடியாது. The God fearing family is the strongest foundation. அதன் வேர் ஜெபம். God fearing family is always united in God's love that never fails. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நானும் என் வீட்டாரும் உம்மையே தினமும் தொழுது கொள்ள, குடும்பமாய் போற்றி துதிக்க, பாடி ஜெபிக்க உதவும். அனைத்திற்கும் முன்பாக முந்த முந்த உம்மை தேட, உமது சமூகத்தை தேட அருள் தாரும். பக்தியுள்ள இறை பயமுள்ள இதயத்தை எங்களுக்கு தாரும். இன்றைய வசனத்தில் கேட்டோமே, நானும் என் வீட்டாரும் ஊழியம் செய்வோம் என்பதாய். அப்படியாய் ஒரு எடுத்துக்காட்டான தாயாக, தகப்பனாக, தோழியாக, கணவனாக, மனைவியாக நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டான குடும்பமாக வாழ எங்களுக்கு அருள்தாரும் இயேசுவே, எபினேசரே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.